பிரச்சனைகள்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், நம்முடைய எமோஷன்கள் தான் நம்முடைய பிரச்சனைகள்னு நினைக்கிறோம். நமக்கு வரக்கூடிய எமோஷன்ஸ் எல்லாம் பிரச்சனை நினைக்கிறோம். இப்போ எப்படி எமோஷன்ஸ் வருதுன்னா, இப்போ வரும்பொழுது நம்ம மனசாக வரும்பொழுது, எண்ணமாக வரும்பொழுது, ஒரு சிந்தனையாக வரும்பொழுது என்ன ஆயிருன்னு சொன்னால், ஒரு எமோஷனை கிரியேட் பண்ணி விட்டுருது. ஒரு பயப்படுற மாதிரி சூழ்நிலை, பயப்படுற மாதிரி சூழ்நிலை வெளியாக நம்ம மனசு வெளிப்படும் பொழுது அப்போ அது ஒரு பயங்கிறக்கூடிய உணர்ச்சியை கிரியேட் பண்ணிடும். அந்த உணர்ச்சிங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், பேசிக்கலாக அது ஒரு எனர்ஜியாக தான் இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சில நியூஸ் பேப்பர்களில் வரும், ட்ரெயின் முன்னால் விழுந்து உடம்பெல்லாம் சிதைஞ்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்கங்கிற மாதிரி வரும். இப்போ அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணும்? சூசைட் பண்ணனே முடிவு பண்ணிட்டான், சரி வா சாகிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, இப்படி உடலெல்லாம் சிதைஞ்சு போய் சாகணுமா? அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம எவ்வளோ பெரிய வலியை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். பேசாமல் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக எத்தனையோ வழிகள் இருக்குது, அப்படி போயிடலாமேங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு தோணும். ஆனால் அந்த நீங்கள் வந்து ட்ரெயின் முன்னால் விழுந்து உடம்பெல்லாம் சிதைஞ்சு போகும் பொழுது நமக்கு வலியே ஏற்படாதுன்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியுமா? எந்த வலியுமே இருக்காதுன்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியுமா? ஆனால் ஃபேக்ட் அதுதான், எந்த வலியுமே இருக்காது. இப்போ என்னுடைய அனுபவம், ட்ரெயினில் விழுந்த அனுபவம் கிடையாது, ஒரு பைக் ஆக்சிடென்ட் ரெண்டு தடவை சந்தித்தேன். ரெண்டு தடவை சந்திக்கும் போது ஒரு தலை குப்புற விழுந்துட்டேன். ஒரு ரெண்டாவது தடவை விழும்போது என்னென்னு சொன்னால், விழும்போது முகத்தில் மோதும் போது ஒரு பல்லெல்லாம் தெரிச்சு ஓடிட்டு. ஆனால் அந்த ஸ்பாட்டில் எந்த வலியுமே கிடையாது. பல்லு தெரிச்சு போனதே தெரியாது. பல்லு காணாமல் போனதெல்லாம் பிறகு தான் போட்டு ரத்தம்லாம் வருது என்னன்னு தேடி பார்த்தா ஒரு பல்லை காணும். அந்த பல்லு எங்கே விழுந்துனே தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பாட்டில் நமக்கு ஒன்றுமே இருக்காது. அப்புறம் எல்லாமே வருது, வலியெல்லாம் வருது, எல்லாம் வரத்தான் செய்யுது, கொஞ்சம் லேட்டாக தான் வரும். இப்போ இதே மாதிரி தான் சொன்னால் எல்லா எமோஷனுமே வந்து ஒரு எனர்ஜியாக தான் வருது, ஒரு ஆற்றலாக வருது. நம்ம ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கோபம் வருது, பயம் வருது, வருத்தம் வருது, எல்லாமே ஒரு ஆற்றலாக வருது. அந்த ஆற்றலை நம்ம வந்து எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான் நோக்கமே ஒழிய, அதை வந்து ஒரு எமோஷனை வந்து ஒரு பிரச்சனையாக மாற்றுறதுங்கிறது வேற, அதை ஒரு ஆற்றலாக பயன்படுத்துறதுங்கிறது வேற. அந்த ஆற்றல் வந்து செயல்படுத்துறதுக்கு வருது. நாம் அதை வந்து இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஒரு மீ மீன் நம்ம ரூமில் உட்காந்துருக்கீங்க, ஒரு ஹாலில் இருக்கிறீங்க, கதவு திறந்து கிடக்கு, ஒரு பிடி திடீர்னு ஒரு பாம்பு உள்ள ஓடி வருது, பயங்கரமான ஒரு பாம்பு. உங்களுக்கு என்ன வரும்? பயம் வருது. பயங்கிறது ஒரு எமோஷன். இப்போ அந்த எமோஷன் எதுக்கு வருது? அந்த பயத்தை பயன்படுத்தி தான் என்னென்னு சொன்னால், ஒன்று நீங்கள் அந்த பாம்பை நீங்கள் டீல் பண்ணி உங்களுக்கு தைரியம் இருந்து ஒரு ஒரு திறமைகள்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அந்த பாம்பை டீல் பண்ணி அடித்து கொண்டுடலாம், அல்லது வெளியே விரட்டி விட்டுறலாம். இல்லை அந்த பயத்தினால நீங்கள் வந்து தப்பி ஓடி அடுத்தவங்க வீட்லையாவது போய் இப்படி பாம்பு ஓடி வந்திருக்கு வாங்க எல்லாரும்னு சொல்லி உதவியை கூப்பிடலாம். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களை செயல்படுத்துறதுக்கான எனர்ஜியை தான் பயமே வருது. அந்த எனர்ஜியை பயன்படுத்தி நீங்கள் செயல்படணும். இந்த எனர்ஜியை நம்ம சரி பண்ணணுங்கிற வேலைலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே மொமெண்ட் பை மொமெண்ட்டாக மாறிட்டு இருக்கு. நம்ம எந்த எனர்ஜியுமே செயல்பட்டு மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே மொமெண்ட்டாக போயிடுது. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான். இப்போ நீங்கள் இப்போ இந்த காலத்தில் வந்து ஷேவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாமோ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்துட்டு, அந்த காலத்தில் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு ஷார்ப்பாக ஒரு கத்தி வச்சு அந்த ஷேவ் பண்ணுற அந்த பார்பர் வந்து ஷேவ் பண்ணுவாங்க, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் நம்ம ஷேவ் பண்ணிக்கிட்டு இருந்து என்னென்னா தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க பண்ணுற சுக சுகமாக இருக்கும், மென்மையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பான ஆயுதம். ஆனால் அதை வச்சு யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வருது. அந்த மாதிரி தான் என்னன்னா எல்லா எனர்ஜியுமே அந்த மாதிரி ஷார்ப்பானது. அதை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தணும்னு சொன்னால் அந்த மாதிரி சவரக்கத்தியை பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தலாம். அப்போ அதை நம்ம பயன்படுத்துகிறது தான் நம்ம டெக்னிக்கை ஒழிய அதோட சண்டை போட்டு இதை ஜெயிக்கணுங்கிறது எல்லாமே கிடையாது. நம்ம எனர்ஜியோட சண்டை போட்டு ஜெயிக்கிறதே வேண்டியதில்லை. எனர்ஜி எல்லாம் மொமெண்ட்ரி எக்ஸாஸ்ட் ஆகிட்டு போயிடும். அது வரும்பொழுது எக்ஸாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னால் அதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த கூடைப்பந்துன்னு சொல்லி ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. பந்தை போட்டு ஒரு கூடையில் போடணும். உங்கள் பலத்தை காட்டி போட முடியுமா? அது ரொம்ப சாமர்த்தியமாக போட்டால் தான் கரெக்டாக போய் சீட்டிங் ஆகும். அப்போ அதில் உங்கள் சாமர்த்தியம் தான் முக்கியம் ஒழிய பலம் முக்கியமே கிடையாது. இவர் பெரிய ம மல்யுத்த வீரர், இவர் அழகாக போட்டுறாருங்கெல்லாம் அப்படிலாம் போட முடியாது. சின்ன குழந்தை வந்து அழகாக போட்டு போயிடும். நம்ம பலத்தை காட்டியெல்லாம் அதை ஜெய் இது பண்ண முடியாது. அது பலத்தை காட்டுறதுக்கு வேற இது இடங்கள் இருக்குது. இதெல்லாம் சாமர்த்தியம் தான். நம்ம வந்து நம்ம இதே மாதிரி தான் நம்முடைய எல்லா எனர்ஜிகளுமே வந்து அப்படி அந்த மாதிரி தான் இருக்குது. அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் பயன்படுத்தணும் ஒழிய நம்ம எனர்ஜியை போய் சண்டை போட்டு ஆடக்கூடாது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஞானியின் கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியின் கோபம் இரும்பு சூடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. தங்கச்சூடு இரும்பு சூடுன்னு சொன்னால் பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அது நிறைய பேருக்கு அது புரியாது. தங்கச்சூடுன்னா என்னன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு தங்கத்தை உருக்கி நகையாக செய்கிறாங்க. அது ந தீயில போ தீயில போட்டு நகையெல்லாம் இது பண்ணி உருக்கி நகையாக செய்யும் பொழுது அது சூடாக தான் இருக்கும். அப்போ அதை ஆறுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த ஆபரணமாக செஞ்சு ஒரு தண்ணியில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் பின்னாலே கையை விட்டு அதை எடுத்துடலாம், சுடாது. ஏன்னா அந்த அது வந்து உடனே ஆறி போயிடும். இப்போ அதே மாதிரி வந்து ஒரு ஆயுதத்தை இரும்பை வச்சு ஒரு ஆயுதம் தயார் பண்ணுறாங்க. ஒரு கொல்லன் வந்து இரும்பை இரும்பை பழுக்க காய்ச்சி அதில் வந்து அடித்து ஒரு இரும்பு ஒரு ஆயுதமாக தயார் பண்ணி அதையும் ஆறு ஆறுறதுக்காக தண்ணியில் தான் தூக்கி போடுவாங்க. ஆனால் அந்த தங்கத்தை பின்னாலேயே கைவிட்டு எடுக்கிற மாதிரி அந்த இரும்பை கையில் விட்டு எடுக்க முடியாது. ஏன்னா அந்த இரும்பில் உள்ள ஹீட்ரு ஆறுறதுக்கு டைம் எடுக்கும். தங்கத்தில் உள்ள சூ சூடு ஆறுறது உடனே டைம் முடிஞ்சு போயிடும். ஆனால் இரும்பில் உள்ள சூடு உடனே ஆறாது. நீங்கள் உடனே கைவிட்டு எடுத்தீங்கன்னா கையெல்லாம் பொத்து போயிடும். இப்போ அதனால் இதெல்லாம் என்னன்னு சொன்னால் ஞானியினுடைய கோபம், அவருக்கும் கோபம் வரலாம். அவருக்கு கோபம் வந்தோன்னா அது தங்கச்சூடு மாதிரி உடனே போயிடும். அஞ்ஞானிக்கு வந்தால் அந்த கோபமே போகவே போகாது, இரும்பு சூடு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஞானியை நினச்சி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய எமோஷனுமே தங்கச்சூடு தான். அது நாம தான் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அதை இரும்பு சூடாக கன்வெர்ட் பண்ணிடுறோம். தங்க உண்மையிலே எல்லாமே மொமெண்ட்ரியாக போயிடுது.